Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்போ கூலி படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மலையாள படத்தோடைய, அதாவது மலையாள இண்டஸ்ட்ரியோடைய ஒரு மிகப்பெரிய ஸ்டார் திலீப் அவர்கள் இணைய போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான் நம்ம வந்து ஒரு வீடியோ பேசியிருந்தோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இன்னொன்று ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து இப்போ இந்த படத்தில் வந்து ஆன்போர்டு வராங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அவர் வேறு யாரும் கிடையாது, ஸோ சாண்டி அவர்கள் தான் வரப்போகிறார். ஸோ என்ன விஷயம் அப்படிங்கும்போது சாண்டி அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டான்ஸ் மாஸ்டர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் இணைஞ்சிருக்கிறது ஒரு கொரியோகிராஃபராக வராரா இல்லை வந்து சினிமா இந்த படத்தில் நடிக்க தான் வராரா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஏன்னா அவர் சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா லியோ படத்தில் நடிச்சிருந்தார். இப்போ சாண்டி அவர்களுடைய அந்த ரோல் என்னவா இருக்க போகுது, வெறும் கொரியோகிராஃபரா இல்லை ஆக்டரா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொன்று ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று வந்து ஒரு ட்ரெண்ட் வந்து பயங்கரமாக வைரலாக இருந்தது, சிக்ஸ் இயர்ஸ் ஆஃப் காலா. ஏன்னா காலா படம் ரிலீஸ் ஆகி ஆறு வருஷம் அந்த கொண்டாட்டத்தில் வந்து ரஜினி சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் ஈடுபட்டிருந்தாங்க. டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆகி ஆறு வருஷம் ஆகுது. ஸோ இந்த ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன அந்த காலா படத்துல சாண்டி மாஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பாடலுக்கு வந்து கொரியோகிராஃப் பண்ணியிருந்தார். ஸோ அதே ஆறு வருஷம் கழிச்சு இப்போ கரெக்டா அவர் கூலி படத்துல இணையறாரு. அவர் மீண்டும் கொரியோகிராஃப் பண்ண போறாரா இல்ல நடிக்க போறாரா? ஏன்னா அவரோட ஆக்டிங் வந்து நல்லாவே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு லியோ படத்துல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாராட்டியிருந்தாங்க. ஸோ அது ஒரு நெகட்டிவ் ஷேட் ரோலாக இருந்தாலுமே கூட நல்லா பண்ணியிருந்தாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சமீபத்தில் கூட ஒரு விழா மேடையில வந்து அவர்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, நீங்க இந்த படத்துல இணையறீங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் இணையறேன்றது கன்ஃபார்ம் தான், ஆனா என்னவா வரேன்றது சஸ்பென்ஸாவே இருக்கட்டும், ஆனா இந்த படம் வேற மாதிரி ஒரு சம்பவம் பண்ண போது லோகேஷ் கனகராஜ் தரமான சம்பவம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி அரங்கையே பார்த்தீங்கன்னா அதிர வச்சிருந்தாரு சாண்டி அவர்கள். இப்போ அது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இவரு பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்போர்டு இந்த டீமுக்குள்ள வந்துட்டாரு அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட். ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. சத்யராஜ் ஒரு பக்கம், இப்போ திலீப் ஒரு பக்கம், இந்த பக்கம் சாண்டி மாஸ்டர் உள்ள வராரு. ஸோ நம்ம எதிர்பார்க்காத நபர்கள்லாம் உள்ள வர்றது நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க எக்ஸைட்டிங்கா இருக்கீங்களா அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.